என்னடி நம்ம ரெண்டு பேரும் பார்க்குறோம். ஓனர் அம்மா ம், தீனி போடுவாளா போட மாட்டாளா? பால் கறந்தாச்சு, பச்சை தண்ணி ஊற்றி வச்சிருக்கா தீவனத்துக்கு பதிலா. இல்லை போகிற ஐடியா இருக்குதா இல்லையா? வருவாளா வர மாட்டாளா விட்டு விட்டு? அதான் தெரியலடி, பார்க்குறேன் இருடி. வருவியாளா? அவள் வருவாளா? எங்களுக்கு தீவனம் வைக்க அவ வருவாளா? சோளப்பயிர் போட அவள் வருவாளா? வந்து கொண்டே இருக்கிறாள் ராட்சசி, வருவாளா? ஆ, ஆ, பாரு, நம்ம வெறும் வயித்தோட இருக்கிறோம், அவ ஜாலியா தின்னுட்டு வராடி. ஆமா ஆமா, ஓனரம்மா பொல்லாதால. நம்ம வயிற்று வயிற்று பார்க்க வேண்டியதான்.
ஏய், உனக்கு எதுக்கு நான் தீனி போடணும்? நீ என்ன எத்தனை லிட்டர் பால் கறக்குற? அந்தந்த மாட்டுலாம் பாரு எவ்வளோ பால் கறக்குது. நீ ஒன்றும் கறக்க மாட்டேங்கிற. போகிற தீனி வச்சு பால் கறக்குறியா சொல்லு? கறக்கிறது ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டரு. உனக்கு நான் எதுக்கு தீனி போடணும்? ஆ, நல்லா கறக்க கறந்தா உனக்கு தீனி போடலாம் எவ்வளோ நாளும். தீவனம் புண்ணாக்கு மாவு இதெல்லாம் எங்கே போகிறது? நீ கறக்கிற ஒரு லிட்டரு அரை லிட்டருக்கு உனக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. போ, பட்னி தான் நீ. உன் நீ கறக்கிற கரைக்கு உனக்கு நல்லா பச்சை புல்லு நுனி புல்லு தலை புல்லாக போடுற தின்னுங்க. தின்னுட்டு பால் மட்டும் கறக்காதீங்க. நல்லா தின்னுட்டே உட்காந்துருங்க ரெண்டு பேரும். ஊர்ல ஒரு மாடு வச்சிருக்கீங்க, நல்லா பால் கறந்து பணக்காரன் ஆகிறான். ரெண்டு மாடு வச்சிருக்கேன், ஒன்றும் கறக்க மாட்டேங்கிறீங்க.
போட மாட்டியா என்ன? தீனி எப்போ போடலாம்னு ஐடியா? பால் கறந்து நாலு மணி நேரம் ஆச்சு. தீனி போடுறியா போட மாட்டியா?